இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா palkova பன் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஒரு செம்பு பால் எடுத்து வச்சுருக்கோம். இதை நல்லா நம்ம ஒரு முக்கால்வாசி பதத்துக்கு காய்ச்சணும் கெட்டியாக. பால் வந்து இந்த மாதிரி நமக்கு வற்றி வருது, நல்லா கெட்டியாக வரணும். இந்த ஆடையெல்லாம் வந்து நமக்கு சுற்றி இப்படி ஒட்டிக்கிட்டு இருக்கிறத இப்படி நம்ம எடுத்து விடணும். இல்லைன்னா அப்படி கருகி போயிடும். நம்ம அப்படி எடுத்து விட்டுக்கிட்டு கிண்டிக்கிட்டே இருக்கணும். நம்ம அப்படியே போட்டு போயிட்டோம்னா அடி பிடிச்சிரும். பால் இப்போ தான் வற்றி வருது. சீனி வந்து நம்ம இறக்குறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி போட்டால் போதும். பால் நல்லா வத்த தண்டி வச்சுட்டு சீனியை கொஞ்சம் லேட்டாகவே போடுவோம். 1 லிட்ரு பால் அப்படின்னா சீனி வந்து நம்ம ஒரு 200 கிராம் போடணும். ரொம்ப இனிப்பாக இருக்கக்கூடாது, இனிப்பும் ரொம்ப இல்லாமல் இருக்கக்கூடாது. அப்போ தான் palkova நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து எதுவும் வாடைக்கு நம்ம ஏலக்காய் இதெல்லாம் போட போகிறதில்ல. இந்த பாலோடைய வாடையே போதும், நல்லாயிருக்கும், மணமாக இருக்கும். பால்கோவானா palkova மணம் நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஏலக்காய் வாடை, ரோஸ் எசன்ஸு இதெல்லாம் நம்ம ஊற்றினோம் அப்படின்னா வாடை வேறு மாதிரி போயிடும். அதனால் நம்ம வாடைக்கு எதுவும் போடுறதில்ல. பால் நல்லா இன்னும் நிறையா வற்றி வரணும். 1/4 லிட்ரு பால் அளவுக்கு வர்ற அளவுக்கு நம்ம வத்த காய்ச்சணும். எப்படியும் 1 மணி நேரத்துக்கு மேலே ஆகும். அடுப்பு நான் அதிகமாக தான் வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சம் பால் கெட்டியாக வந்ததுனால ரொம்ப பொங்கலை. அளவு நல்லா வற்றி வந்துருச்சு. நம்ம வந்து இதை வெளியில் ஒட்டிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் அப்படி வலிச்சு விட்டுறணும். வலிச்சு விட்டுட்டு நம்ம சீனி போடணும். இந்த ஆடையெல்லாம் வலிச்சு விட்டுறணும். கெட்டியாக வர ஆரம்பிச்சிருச்சு. இந்நேரம் நம்ம சீனி போடுவோம். சீனி வந்து ஒரு 150 சீனி கிட்ட தான் போடணும். சீனி ரொம்ப போட்டுறக்கூடாது. இப்போ வந்து நமக்கு மேலே வந்து தெறிக்க ஆரம்பிச்சிருச்சு. மேலே மேலே தெறிக்குது. அதுக்கு நம்ம கொஞ்சம் காணு நெய் ஊற்றுவோம். ஒரு ஸ்பூன் போல் நெய் ஊற்றிடுவோம். நெய் ஊற்றிட்டோம்னா நமக்கு ரொம்ப தெறிக்காது. இப்போ நம்ம palkova வந்து நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இந்த அளவு வந்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம கொஞ்சம் காணும் கலரு ஊற்றி வச்சுருக்கோம், கலர் பொடி. இதை வந்து நம்ம நல்லா எல்லோ கலர் ஆகுறதுக்காக இதை நம்ம பண்ணை வந்து நம்ம கீறிக்கிட்டு அதில் தடவி சாப்பிட்ற பண்ணை எடுத்துக்கிட்டு இதை ரெண்டாக கீறணும். இதை ரெண்டாக கீறி லேசாக அப்படி ஒட்டி இருக்கிற மாதிரி வச்சுட்டு நம்ம அந்த பால்கோவா மஞ்சள் கலரில் வச்சுருக்கோம்ல, இதை அள்ளி இப்படி தடவும். இது வந்து நல்லாயிருக்கும், சேர்த்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து பால்கோவா பண்ணு செஞ்சிட்டோம். இப்போ இதை எடுத்து வெட்டி பார்ப்போம். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். சின்ன பிள்ளையெல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுங்க. இந்த மாதிரி செஞ்சு நீங்களும் பிள்ளைகளுக்கு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைக்கி விட்ருங்க.